ஓ அம்மா கண்ணால மைக்கிறிய சம கட்டியா உன்னால விட்டுட்டு போறீங்க ஒன்னா சேர்ந்தாலே
கண்ணால மழைக்கிறீ நம்ம கட்டாயா உன்னால அழிப்புட்ட வாழ மாட்டாயா போறானே அழகிரி தாண்டி
கண்ணால மைக்கிறிய சம கட்டியா உன்னால தாண்டி புட்டா வர மாட்டியா விட்டுட்டு போறீங்க தோத்து வையா அருகில நீ தாண்டி ஒன்னா இருந்தா உனக்கும் எனக்கும் இருக்கும் ஒன்னா சேர்ந்தாலே.
கண்ணால மழைக்கிறீ நம்ம கட்டாயா உன்னால அழிப்புட்ட வாழ மாட்டாயா ஈத்துட்டு போறானே முத்துரையா அழகிரி தாண்டி வந்த
நடியா நந்திக்கிட்டு தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு ஏன்டி ஸ்டைல காட்டுறே? ஏதோ ஆசையில உன்னை பார்த்து ஏக்கத்தில எனக்கும் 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 பார்த்து ஏத்துது.
நடையா நடந்துக்கிட்டு தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு ஏன்டி காட்டுறீ ஏதோ ஆசை எனக்கும் போதையாது.
அடி அனந்துக்கிட்டு தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு ஏன்டி ஸ்டைல காட்டுறே? ஏதோ ஆசையில உன்னை பார்த்து ஏக்கத்தில எனக்கும் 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 போது ஏத்துற.
நடையா நடந்துக்கிட்டு தலையை விரிச்சு போட்டு ஏன்டி ஸ்டைல காட்டுறீ ஏதோ ஒரு ஆசையில உன்னை பார்க்க போத ஏன்னு வந்து ஏத்துறேன்.
கண்ணால மைக்கிறிய செம்ம கட்டியா உன்னால தஞ்சி போட்ட வழ முடியா விட்டுட்டு போறிய அருகில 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 நீ தாண்டி
உனக்கும் எனக்கும் பொருத்தம் இருக்கு ஒன்னா சேர்ந்தாலி கண்ணால மழைக்கிறீங்க நம்ம கட்டாயம்.
அம்மா ஏம்மா உங்க நாலு பேருக்கு வைக்கிறேன்.
ஏய் ஏய் மவன அச்சன பல்லு கொட்டி போடு உனக்கு இங்க.
என்ன என்ன ஏம்மா வணக்கத்தை ஏம்மா?
டேய் என்னத்த வைக்கிற? அப்படி தெளிவா சொல்லுடா.
ஏ எங்கடி வைப்பான் அவன்?
ஏய் ஏ பையா, வணக்கத்தை உள்ள அன்போட வணக்கம் வைக்கிறேன்.
ஆ என்ன? ஆ வணக்கம் வைக்கிறேன் மாட்டேன்.
குனிந்து ஏண்டா தெளிவா சொல்லணும் இல்ல அது.
ஆ குனிந்து. ஓ ஆமா ஏம்மா.
ஆய் குட்டி எங்க வாயா, எங்கடா வைப்ப?
ஓ என்ன ஏம்மா வணக்கத்தை குனிஞ்சு வைக்கிறேன் ஏம்மா.
உனக்கு வைக்க தெரியுமா?
ஓ நீ எங்க வைக்கணும் சொல்ல நான் வைக்கிறேன்.
வைக்க தெரியுமா?
ஆ ஆ வைப்பேம்மா.
ஆய் உனக்கு வைக்க தெரியும்.
எனக்கு தெரியாது.
ஓ ஏம்மா
ஏண்டா
ஓ
ஏய், இது எந்த இடம்?
என்ன ஏம்மா என்ன இடம் இது?
இது இது எந்த இடம்டா?
மக்கள் எல்லாம் கூட இருக்கிற
ஆ, கூட இருக்கிறா, கூட உட்காந்துக்கிறாங்களா?
கூட உட்காந்துக்கிறாங்க.
நம்ம கூட உட்காந்துக்கிறாங்களா?
ஆமா ஆமா.
ஆ ஆ,
அந்த நேரத்துல என்ன பேசணும் தெரியலையம்மா, பேசிட்டு இருக்கிறேன்.
அறிவு இருக்கா உனக்கு?
என்ன ஏம்மா?
ஏண்டா, இது மலர்வனச்சோலை.
ஓ ஆமா
மலர்வனச்சோலையிலே அதுவும் நாங்கள் யாரு? தேவ இந்திர சபையிலே நாட்டியம் ஆடக்கூடியவர்கள்.
ஆமா.
ஏண்டா, நீ எடுக்கணும் எடுக்கணும், பிடினா பிடிக்கணும், வெயினா வைக்கணும், எடுக்கணும் எடுக்கணும்.
ஏம்மா நீ வைக்க சொல்ற சொல்ல வைப்பேன், எடுக்க சொல்றியா நான் எடுப்பேன்.
ஏய் ஐயா, அறிவு இருக்கா உனக்கு?
இப்போ உனக்கு நான் வைக்கணுமா எடுக்கணுமா? அண்ணா என்ன?
ஏண்டா, பூ கூடிய தூக்கணும் தூக்கணும் நீ.
ஓ ஆமா.
ஏண்டா?
ஏம்மா நீங்க பூனை பிச்சுன்னு கூடையில போட்டீங்கன்னா டேய் பையன் அந்த கூடை என்ன நான் கூட எடுப்பேன், வெயிடா நான் வைப்பேன்.
ஆமா ஆமா ஆமாண்டா.
ஆமா ஏம்மா.
ஏ பையா, இந்த இடத்துல தேவையில்லாத விகடக விளையாட்டுக்கு இடம் கிடையாது.
ஓ ஆ ஓஹோ ஆ
அப்படி இருக்கு. அன்றாட எங்க செல்லுது விளக்குறம என்னடா உனக்கு தெரியாதா?
எங்கேம்மா?
ஏ ஏ நம்ம போவோமே.
ஓஹோ தெரியாதா? ஏ பெட் ஆய் நம்ம ரூமுக்கு போய் அதான் பொண்ணா அதான் நம்ம பாத்ரூம் போய்.
அதான்டா இங்க வாயே, நம்ம போவோமே.
ஏய் என்ன பல்லு கொட்டிவிடும்.
போண்ணா போண்ணா.
ஏண்டா என்னடா ஆளு வந்தது வரத்தமா ஒரே பாட்டு மயமா ஏதோ திட்டத்தோட வந்துக்கிற போல.
ஐயம்மா ஏம்மா நான் கேட்குற கேள்விக்கு நீ கரெக்டான பதில் சொல்லுவியோ?
ஏ டேய் கேள்வி தானே கேட்க போற, கேள்வி கேட்க நீ தயாரா இருக்கிற அல்லவா?
ஓ ஆ ஏம்மா நான் திருப்பதிக்கு போயிட்டு வந்தேன்.
டேய் திருப்பதி போன லட்டு வாங்கி வந்து அந்த பேர் லட்டு.
ஓ ஐயோ திருப்பதி எதுக்கு போனேன்? தெலுங்கு கற்று போனேன். தேவடியா?
ஏய் யார் யாரு?
ஓ என்ன?
ஏய் தெலுங்கு கத்துட்டு போற, தெளிவா சொல்லு.
ஓ ஆமா.
டேய் ஆமா தெலுங்கு கத்துட்டு வந்தல, எங்களுக்கு எப்படா சொல்லி கொடுப்ப?
ஓ ஆ ஐ தெலுங்கு உனக்கு தெரியாதே?
தெரியாதுடா.
ஆ ஈஸி அம்மா.
டே
ஈஸியா தெலுங்கு?
ஏம்மா ஓ
இங்க பாரு, உன் தெலுங்கு கதெல்லாம் இங்க வேணாம்.
ஆ
நான் தெலுங்கு ஹிந்தி மலையாளம் போய் வேற எதுனா சொல்றா.
அடி போடி ஓடி
எல்லாத்தையும் சப்பிடுச்சு.
ஆமா, எனக்கு தெலுங்குலாம் நீ சொல்ல
ஆமா.
அடி போடி சப்பன பொண்ணு.
தேவையில்ல,
ஏ
ஏய் எல்லாத்தையும் காட்சி சப்பன பொண்ணுன்ற நானு. ஓ
ஏண்டா சரி சரி தெலுங்கு தானே கத்து போற.
தெலுங்குலாம் வேணாம்.
ஆமா. ஓ
டேய் சரி சரி எனக்கு தெலுங்கு தெரியாது, எதுவுமே தெரியாது, தமிழ் தவிர எனக்கு வேற லாங்குவேஜே தெரியாது, எனக்கு சொல்லி கொடுடா.
ஆ ஆ ஏம்மா நான் எந்த வார்த்தை சொன்னாலும் லூ.
ஏ எனக்கு சொல்லி கொடுடா. செல்ல குஞ்சி, அம்மு குஞ்சி, பட்டு குஞ்சி.
ஏய் அது ஏன் குஞ்சு?
ஏய் முட்டனே என் மோன பல்லு கொட்டி போடு உனக்கு.
என்ன?
என்ன இங்க போட்டுங்கிற?
ஐயம்மா எல்லாத்துக்கும் லூ போட்டா தெலுங்கு தான்.
ஆ ஆ டேய் எல்லாத்துலயும் லூ போட்டு தெலுங்கா?
ஓ ஆமா. ஆ ஆ சொல்லி தட்டா?
ஏய் அது சீக்கிரமா நான் புடிச்சுப்பனா சொல்லி கொடுடா.
இது என்னது?
அது பேர் வந்து லைட்டு.
அது கூட லூ போட்டா ஆ வந்துட்டா ஒரு பாயிண்ட்டுக்கு.
லைட்டு லூ.
இது என்னது?
அது பேர் வந்து தொலைபேசி.
அது கூட லூ போட்டா உங்க அம்மால வந்துட்டா.
தொலைபேசி லூ.
இது பேர் என்ன இது இது ஆ ஓ ஆ இது பெரிய அது கூட லூ போட்டா என்னது?
எது பேரு? அது பேரு டேய், இது பேரு வந்து மிருதங்கம். மிருதங்கடா, மிருதங்கலு, மிருதங்கலூடா.
இது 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 இது
எது? இது பேர் வந்து பெட்டி.
என்னது?
பெட்டிடா, பெட்டிலு.
பெட்டி கூட உன் அம்மால வந்துட்டா அப்ப பாயிண்ட் கரெக்டா.
சரி சரி, அது பேரா?
இது என்னது? ஆ அதுக்கு கூட லூ போட்டா ஆ எல்லாத்தையும் கரெக்டா
அது பேர் தான் போக்கஸ். போக்கஸ் லூ.
ஏ ஒரே வாட்டி நான் லூ
சொல்ற.
ஆ
போறேன்டா.
ஆ லூ போடுறியா?
வேற என்ன சொல்றா?
நீ லூ போட மாட்டா, ஊ போடுறியா?
போடுறேன்டா.
வா ஏம்மா இரு, நான் எங்க கை வைக்கல.
சொல்லுடா.
இதோ போட்டுக்கிறியா, அது பேர் என்ன?
இதுவாடா சைனுலு.
ஆ உங்க அம்மால இவதான்ப்பா கரெக்டா வந்துட்டா, சொல்லியா தேவையில்ல.
அப்படியா?
ஆமா காலில் பொண்ணுக்கு என்னது?
காதுல போட்டுருந்தா கம்பளு.
ஆ உங்க அம்மா இவனு கத்த பூச்சிப்பா போகுது இவதான்.
அப்படியா? ஏ நான் புடிச்சுக்குவனா?
ஆ நீ பூச்சி பாரியா?
எனக்கு பயமா இருக்குடா.
சரி எல்லாத்தையும் சொல்லிட்டா.
ஆ இதுவா?
இது என்னது?
இது புஷ்பலு.
என்னது?
புஷ்பலு.
மற்ற ஒரு முந்திரி கொட்டை சொல்றேன்.
ஏய் சரி சரி, அதெல்லாம் போகட்டும்.
ஏம்மா ஆ ஆ ஆமா ஏம்மா அடுத்த மாதிரி ஒன்று போலாமா?
ஏண்டா இத பார்த்தாயா? சரி சரி, இந்த மலரத்தை சுத்தி பார்த்து விட்டோம்.
ஆமா. ஏய் ஏய் தங்கு
அடுத்த மலர்வனம் செல்ல வேண்டும். வாடா, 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 வாடா. ஐயோ
உங்க அம்மால வந்துலேருந்து இந்த பொண்ணு பார்த்தா ஒரு லுக்கோ. உங்க அம்மால இன்னைக்கு ஒரு பீராஞ்சில் வேண்டியதுதான். ஏய் எதனா கஷ்டப்படுகிறது. I live you.
ஐயோ, ஏய் என்ன சொன்ன இப்போ?
என்ன? I live you.
லிவ்யூவா?
ஆ
ஏண்டா ஒரு லவ் யூவே உனக்கு தெளிவா சொல்ல தெரியல.
ஆ
டேய் அது எப்படின்னு சொல்லி பெட்டுக்காரர்கிட்ட கேளுடா.
பெட்டிக்காரி அது என்ன வரும்? அது அது என்ன வரும்?
என்னப்பா? I love you.
என்னது? இவர் எனக்கு மேல இருக்கிறாரு இப்ப அவரு. வாயில இல்லாம.
வாயில லூயா.
ஏய் பெட்டிக்காரி மிருதங்காரியா அது என்ன வரும்? முனுங்க டேய் என்னடா வரும்? I I I live you ஒன்று மாத்தினா வரும். என்ன
அதே அதே சொல்லி விடுறான்.
அது அது என்ன வார்த்தை வரும்?
I live you கிடையாது, I love you.
ஆ
I love you.
அம்மா இவன் கூட எவன் காட்டுறானோ அவனா ஜாட்டியை தாச்சி கிடக்காண்டி. அம்மா எத்தனை உடம்புல இருந்து எல்லாத்தையும் கிழிச்சிக்கோ, அத்துங்க வச்சுக்கோ. ஐயா ராஜா அம்மா I love you.
ஆ ஐ
உங்க அம்மால வந்துச்சு பேரு. ஏய் ஏம்மா ஏய் இங்க பாரு, கடலை விட்டு அலை பிரிஞ்சாலும் உன்னை விட்டு நான் பிரியவே மாட்டேன்.
என்ன பிரிஞ்சாலும் ஐயோ
வானத்தை விட்டு நிலா பிரிஞ்சாலும் உன்னை விட்டு ஒருபோதும் பிரியவே மாட்டேன்.
பிரிஞ்சாலும் ஆ
அது மட்டுமா, இடி இடிப்பது எதற்காக சொல்லு?
ஆ எதற்காக? எதற்காக தெரியலடா.
மழைக்காக.
மழைக்காக.
என் இதய துடிப்பது உங்க அம்மால உனக்காக.
ஆ ஐயோ ஆ அழகு, கப்பலு, ஆ ஐயோ
ஆமா ஏம்மா கடலுக்கு அழகு, கப்பலு உனக்கு அழகு, உங்க அம்மால உன் தொப்புலு. ஆ ஏய், லவ் பண்ணுவே பண்ண மாட்டியா? ஆ
ஏய், உன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
ஆ
உன்னை போய் லவ் பண்ற சொன்னா என்னை ஏத்துப்பாங்க. உன் மூஞ்ச பார்த்தா பத்தி போடா.
ஏய், ஊ சொல்றியா பொண்ணு, ஊ சொல்றியா பொண்ணு, ஊ சொல்றியா பொண்ணு, ஊ சொல்றியா? அழகா இருக்கா பொண்ணா பார்த்தா பசங்களுக்கு தூக்கங்கோ.
ஏய், என்னது
மானிட்டு மானிட்டு தூக்கணும்.
குட்டை குட்டை கவுன போட்டா குனிஞ்சு குனிஞ்சு பாப்பாங்க.
ஏய், குட்டா கவுனா அவுத்த பாட்டா பசங்க நல்லா பாப்பாங்க.
ஐயோ, அழகா இருக்க பொண்ணை பார்த்தா அடங்கி அடங்கி போவாங்க.
அழகா இருக்கா பொண்ணா பார்த்தா அவுத்து பாட்டு நிப்பாங்க.
தொடப்ப கட்ட பிஞ்சுங்க அம்மோட எடுத்து போடாத, முடியாதுடா.
ஏய், லவ் பண்ணுவே பண்ண மாட்டியா? பண்ண மாட்டியா? ஆ
டேய், உன்னை ஆல்ரெடி கமிட்டட்ரா.
கமிட்டர் யாரு?
யார் தெரியுமா?
ஆ
அத தெரிகிறாதே கட்டப்பட்ட சட்டை அவரு தான்டா.
இவர புடிச்சுக்கிறா.
ஆண்டா
ஏய், பணத்துக்காக மனசு விட்டு அவன் கூட போனியே, தங்கமான மனசு விட்டு அவன் கூட போனியே, நான் பணக்காரன் இல்லைன்னு தெரிஞ்சு அவன் கூட போனியே, நான் ஊர்ல இல்ல போது நீ இவன் கூட போயிட்டியே, நான் ஊருக்கு வந்த பார்த்து பின்னு இவன் கூட போனியே. சீ சீ சீ. ஏய், சீ சீ தேவடியா ஒரு சீ. என்ன லவ் பண்ணுவே பண்ண மாட்டியா?
என்ன? ஏய், பண்ண முடியாது போடா.
அடி நடி ரக்கம்மா பல்லாக்கு சபப்பு என் நெஞ்சு கண்ணாடி மூக்கத்தி மாணிக்க சபப்பு மச்சான இழுக்குதடி. அடி நடி ரக்கம்மா பல்லாக்கு சபப்பு என் நெஞ்சு துணுக்குதடி. திரு கண்ணாடி மூக்கத்தி மாணிக்க சபப்பு மச்சான இழுக்குதடி. அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மணி,
அஞ்சாறு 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 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அன்னூறு மீனாட்ச பார்த்தாலே.
உன் கண்ணுக்கு வருத்த மணி. ஊரு மீனாட்சி பார்த்தாலே கண்ணுக்கு வருத்த மணி.
ஏய், லவ் பண்ணியே பண்ண மாட்டியா?
ஏய் போடா.
ஓ, பண்ண மாட்டியா? ஏ பஞ்சவனே நீ பச்சை கிளி அம்மாவுக்கு நீ நான் எனக்கு நீதான் மஜாவா இருக்கும் உள்ளுக்கு நான் மச்ச
ஏனோ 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 இதுதான் வழக்கம். அது எப்படி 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 வந்து
பச்சை வண்ண நீ பச்சை கிளி, இந்த மாமாவுக்கு நீ புச்ச கிளி, நான் தான் உனக்கு பாகுபலி, இன்னைக்கு தீபாவளி.
ஏனோ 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 இதுதான் வழக்கம். அது
ஐயோ ஐயோ,
ஓய், குழந்தை ஒரு பாட்டுக்கா ஊந்துச்சு, இன்னொரு பாட்டு போனா ஊந்துரும்.
டேய் தொடப்பு கட்ட பெஞ்சுக்கோ.
ஆ
ஏன்டா இந்த மலர்நடத்தில சுத்தி பார்த்து விட்டாலவா?
ஆமா அம்மா, போலாமா?
அடுத்த மலர்ல செல்ல வேண்டும், ஓடி வாடா.
ஓடியா.
பொன்னாட்டிக்கு அரசன் நானே.